இந்தியாவின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அஞ்சுபாய் கட்டாரியா மற்றும் ஹேம்ராஜ் கட்டாரியா டிரஸ்ட் சார்பில் சுதந்திர தினவிழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை பெரம்பூர் வீனஸ் பூங்கா எதிரில் நிறுவனத் தலைவர் மனிதநேயர் முனைவர் உத்தம் சந்த் கட்டாரியா அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது.
ஜென்சி அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது கட்டாரியா குடும்பம் சார்பில்.
இந்த நிகழ்வில் முன்னாள் ஜெயா டிவி செய்தி வாசிப்பாளரும் விபி செய்தி வாசிப்பாளர்கள் சங்கத்தின் நிர்வாகியுமான முனைவர் மோகன்ராஜ் அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் பாதுகாப்பு அதிகாரி, முன்னாள் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அனுஷியா டெய்சி, சின்னத்திரை நடிகர் சங்கம் இளம் தலைவர் பரத், சான்ஸ் விலங்குகள் நல அறக்கட்டளை நிறுவனர் சுதா சந்திரன், லயோலா கல்லூரி ஆங்கிலத்துறை துணைவர் பேராசிரியர் முனைவர் ஜென்சி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்வில் தொழிலதிபர் சடகோபன் ராஜு, பத்மபிரியா ராஜு, புலவர் சுகுமாரி, சுற்றுச்சூழல் ஆர்வலர் பசுமை நாயகன் உமாநாத், சமூக ஆர்வலர் முனைவர் தனசேகர் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் முனைவர் உத்தம் சந்த் கட்டாரியா அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வினை சமூக ஆர்வலரும் நடிகருமான முனைவர் பிரவீன்குமார் அவர்கள் சிறப்பாக ஒன்றிணைத்திருந்தார். மேலும் பன்முக திறன் பேச்சாளர் இளம் புரட்சியாளர் ஸ்டாலின் பாரதி சுதந்திர தினத்தின் முக்கியத்துவம் குறித்து கவிதை வடிவில் திறம்பட பேசி அசத்தினார். மேலும் இந்நிகழ்வில் ஒரு பகுதியாக பெரம்பூர் பகுதி மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள எளியோர் மற்றும் பொதுமக்களுக்கு அன்றாட தேவைகளுக்கான அரிசி உள்ளிட்ட உபயோகப் பொருட்கள், விலையில்லா பழ மரக்கன்றுகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள், அறுசுவை உணவுகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு பயன்பெற்றனர்.
Anusuya Daisy Ernest, Additional Superintendent of Police, retired. இன்று 79ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தன்று திரு கட்டாரி அவர்கள் எங்களை சீஃப் கெஸ்டாக அழைத்தார். நானும் Loyola College English professor ஜென்சி அவர்களும் இந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் வந்தோம். என்னுடைய அன்பு தம்பி தனசேகர் அவர்கள், நியூஸ் 7 அவர்கள், அவருடைய நண்பர்
பி.
பிரவீன்
ராஜு.
ராஜு, இவங்க வந்து எங்களை வந்துட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு அழைச்சாங்க. எப்பயுமே தனசேகர் சார் செய்யக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் தான் ரொம்ப கிராண்ட் ஃபங்க்ஷனாக இருக்கும். அது ரொம்ப நல்லவங்க கூட தான் அவங்க சேர்ந்து பண்ணுவாங்க. இன்னைக்கு கட்டாரியா சாரை பார்த்ததுல ரொம்ப பெருமை. அவங்களுடைய ஜாயிண்ட் ஃபேமிலி, அவங்களோட பிரதர்ஸ், அதே மாதிரி வந்து அவங்களுடைய ட்ரஸ்ட்டில் இன்னைக்கு இத்தனை, அதாவது இந்த பகுதியை சேர்ந்த மக்களுக்கு மாத்திரமல்ல, எந்த பகுதியிலிருந்து வந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் அன்னதானம் கொடுத்தார்கள், எத்தனை பேராக இருந்தாலும். அதே மாதிரி இன்றைக்கு 2000 மூடைகளுக்கு மேலே இன்னைக்கு அரிசி மட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து நோட்டு புத்தகம் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாம் வந்துட்டு வந்து எங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. நம்ம சுதந்திர தினம் கொண்டாடுறோம் ஒவ்வொரு வருஷமும். நிறைய அரசியல் தலைவர்கள் கூட கொண்டாடுறாங்க இன்னைக்கு. அதே மாதிரி வந்துட்டு இன்னைக்கு அரசும் நிறைய விழாக்கள் கொண்டாடுறாங்க, பதக்கங்கள் கொடுக்குறாங்க. ஆனாலும் இன்னைக்கு நான் இதை மாதிரி பார்த்ததே கிடையாது. ஒரு சுதந்திர தினத்துல கூட நான் இப்படி பார்த்தது கிடையாது. கட்டாரியா சார் மாதிரி இத்தனை மூடை அரிசி, அதே மாதிரி நோட்டு புத்தகம், அன்னதானம். ஏன்னா இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, மக்கள் திரும்ப திரும்ப கூட வாங்கலாம். அதே மாதிரி அந்த மரம் நடு விழாக்கு மரம் கூட அவங்க கொடுத்துருக்குறாங்க. மரங்கள் வந்து நடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட கொடுத்துருக்காங்க, மரங்களும் கொடுத்துருக்காங்க சேர்த்து அதோட. இன்னைக்கு வந்துட்டு எனக்கு அது ரொம்ப பெருமையா இருக்குது. நான் போலீஸ் ஆஃபீஸர், நான் என்னுடைய லைஃப்ல என்னுடைய சர்வீஸ்ல நான் பார்க்கக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் இது. அதனால கட்டாரியா சாருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே மாதிரி அவங்க மேல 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 ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் அதிகமா நான் கேள்விப்பட்ட படிக்கிற ஏழை பிள்ளைகளுக்கு அவர்கள் புத்தகம் வாங்கி கொடுக்குறாங்க, பண உதவி பண்றாங்க, இன்னும் பல உதவிகளை நமக்கு தெரியாமலே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க பேரை சொல்றதே இல்லை வெளியில. அதனால இன்றைக்கு அவங்கள பார்ப்பதற்கு இந்த சுதந்திர தினத்துல உண்மையாலுமே அவங்களோட இருந்து இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கும் இந்த ஏழை மக்களுக்கு இருக்கப்பட்டவங்க எல்லாம் இவங்கள மாதிரி கொடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு நாளாச்சும் இந்த மக்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லா மக்களையும் நான் கேட்கிறேன். பணம் வைத்திருப்பவர்கள் நிறைய அவங்க நிறைய நிறைய இருக்கும். அவங்கள்ட்ட அவங்க ஒரு டீச்சரா இருப்பாங்க, இல்ல ஒரு டாக்டரா இருப்பாங்க, இல்ல ஒரு என்ஜினியரா இருப்பாங்க. நம்ம எல்லாமே பணம் பணம் பணம், அதாவது மக்கள் கொடுக்காதான் கொடுப்பதற்கும் மேலாக வந்துட்டு நம்ம அவங்க சேர்ந்து பணத்தை வந்து வாங்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஏழை மக்களை பார்க்கலாம், ஏழைகளுக்கு கொடுத்து உதவலாம். நம்ம ஒன்றும் எடுத்துட்டு போக போறதே இல்லை இந்த உலகத்தை விட்டு போகும்போது. அதனால இருக்கிறது எல்லாத்தையும் மக்களுக்கு உங்களுக்கு திருப்தியா நீங்க கொடுங்க, கொடுத்து பாருங்க, உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி கட்டாரியா சார் தான் அதுக்கு முன் உதாரணம். இந்த இண்டிபெண்டன்ஸ் டே மாத்திரம் இல்லை, அவங்களோட பிரதர்ஸ் எல்லாருமே ஒத்துழைச்சி எல்லாருமே சந்தோஷமா அந்த மக்களுக்கு கொடுக்கும்போது எனக்கு மிகவும் மிகவும் மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை இன்றைய தினம் இவங்களை நான் பார்த்ததற்கு எனக்கு கடவுள் கொடுத்த இந்த நாளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இன்னும் அவங்க நிறைய வளர்ச்சி அடைந்து நிறைய செல்வங்கள் அவங்களுக்கு வந்து சேரணும். அவர்கள் மற்றவர்களுக்கு இப்படி உதவி செய்து கொண்டே இருக்கணும். அவர்களை நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி.
வணக்கம் எல்லாருக்கும். நான் டாக்டர் ஜென்சி. இந்திய அளவில் பிஹெச்டி முடிச்ச முதல் திருநங்கை, இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில பேராசிரியராக இருக்கிற முதல் திருநங்கையும் நான் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கட்டாரி அறக்கட்டளையின் மூலமா இன்னைக்கு ஒரு ரொம்ப அழகான ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வை வந்து இன்னைக்கு நடத்திட்டு இருந்தாங்க. அதுல நானும் ஒரு பார்ட் ஆஃபா இருக்கிறதுனால நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இன்னைக்கு நான் நிறைய ஈவெண்ட்ஸ் போயிருக்கேன், நிறைய சுதந்திர தின நிகழ்ச்சிகளை நான் வந்து சீஃப் கெஸ்டாகவும் போயிருக்கேன். இன்னைக்கு வந்து சம்திங் டிஃப்ரெண்டான ஒரு சுதந்திர தின நிகழ்வை நான் இங்க பார்த்திருக்கேன் அப்படின்றத நான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மக்களை வந்து இனம் கண்டெடுத்து அவர்களுக்கு வந்து உதவணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்து இந்த கட்டாரி அறக்கட்டளை அவர்கள் நிறுவனர் அவர்களுக்கும் அதை சார்ந்த நம் நண்பர் அவர்களுக்கு மனசு வந்திருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய விஷயம். அதுக்காக நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன். இது சம்திங் டிஃப்ரெண்டா இருக்கு. இன்றைய காலகட்டத்துல நம்ம வந்து சுதந்திர தினம் அப்படின்னா ஒரு கொடியேற்றி சாக்லேட் கொடுத்தாவே முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு எண்ணங்கள்ல தான் நம்ம எல்லாருமே தொன்று தொட்டு காலங்காலமா அது மாதிரிதான் நம்ம வழக்கத்துல இருந்தது. ஆனா இந்த அறக்கட்டளை வந்து பாத்தீங்கன்னா சம்திங் டிஃப்ரெண்டா, அதாவது நீடியா இருக்கிறவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சு நம்ம எல்லாம் நினைப்போம் ஒரு கொஞ்சம் அரிசி கொடுத்து கொஞ்சம் காய்கறி கொடுத்து சமைக்க வைக்கிறது வந்து ஒரு சின்ன விஷயமா நினைப்போம். ஆனா அந்த அரிசியும் கூட அந்த காய்கறிகளும் கூட அந்த ஒரு உதவும் மனப்பான்மை கொண்டு நம்ம கொடுக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கைக்கு அது வந்து பல மாதங்களுக்கு வந்து அவங்க வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது அப்படின்ற அந்த ஒரு உணர்வை வந்து இந்த அறக்கட்டளை வந்து புரிஞ்சிருக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். குறிப்பா சொல்ல போனா இங்க இருக்கிற மேடம் பிரவீன், அவங்க கட்டாரி அறக்கட்டளையோட நிறுவனர் அவர்கள், ஸோ இவங்க கூட எல்லாம் இருக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. இன்றைய காலகட்டத்துல திருநங்கைகள் திருநங்கைகள்னு அவங்க வேறுபடுத்தி பாக்குற காலமா இல்லாம நீங்களும் கூட ஒன் ஆஃப் the பார்ட்டா எங்க கூட இந்த நிகழ்வுல கலந்துக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தை கூட அவங்க வச்சிருக்கிறது ஒரு கிரேட் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்குது. இது ஒரு புரட்சியாகவும் இது ஒரு பெருத்த மாற்றத்தையும் இந்த சொசைட்டியை நான் பாக்குற மாதிரி தான் ஒரு ஃபீல் பண்றேன். ஸோ ஆரம்பத்தில் வரும்பொழுது கொஞ்சம் நர்வஸா இருந்துச்சு. மக்கள் கூட இணைஞ்சு இந்த நிறுவனங்கள் மற்றும் இந்த சார்ந்து செயல்படுற ஒரு ஒரு செயல்பாட்டாளர்கள் கூட நான் பேசும்பொழுதும் அவங்க கூட ஒரு சகோதரத்துவமான ஒரு அன்பு எனக்கு கிடைச்சது. Thank you so much this great opportunity. இன்னும் இவர்கள் பல்வேறு நிகழ்வுகளை பண்ணணும், இன்னும் நிறைய பேருக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுற மனதால வந்து அவங்களுக்கு ஒரு உந்துதலும் இருக்கு. இன்னும் சொசைட்டி நம்மளும் அவங்க கூட சேர்ந்து பயணிப்போம், இன்னும் பெரிய பெரிய விஷயங்களை நம்ம செய்யலாம். Thank you so much.
கல்வி எவ்வளவு அவசியம்? முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எஜுகேஷன் மட்டும்தான் ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு கூட ஒரு பெருத்த மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா education is the modification of human behaviour. கல்வி மட்டும்தான் மனித நடத்தையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒண்ணு அப்படின்றது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். கல்வியாளர்களா இருக்கட்டும், நமக்கு முன்னோர் இருந்த சான்றோர் ஆன்றோர் பெருமக்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே சொன்ன விஷயம் கல்வி கல்வி கல்வி. என்னையும் இன்றைக்கு ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஒரு இன்ஸ்டிடியூஷன், எஸ்டீம்டு ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு பேராசிரியரா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது இந்த எஜுகேஷன் தான். இன்றைக்கு சமூகத்துல திருநங்கைகளையும் திருநங்கைகள் மேல இருக்கிற பார்வைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாரும் அவங்க வந்து பெக்கிங் ஒர்க், செக்ஷுவல் ஒர்க்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த எஜுகேஷனை நான் ரொம்ப இறுகி பிடிச்சதுனால அது என்ன சம்திங் ஸ்பெஷலா இந்த சொசைட்டிக்கு எடுத்து காட்டிட்டு இருக்குதுன்னா அதுக்கு காரணம் நான் அந்த எஜுகேஷன் மேல வச்ச அன்பும் அதை நான் ஒரு ஆயுதமா இந்த மாதிரியான புரட்சிகளுக்கு இந்த வெளிப்பாடா நான் காட்டணுன்ற ஒரு எண்ணமும் தான் என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு. நீங்க இது என்ன வச்சு தெரிஞ்சுக்கலாம் எஜுகேஷன் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
தமிழக முதலமைச்சர் கோரிக்கை வச்சிருக்காங்க.
நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எனது வளர்ச்சியை, அதாவது லயோலா காலேஜ் எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஒரு பேராசிரியராக ஆங்கிலத்துறையில அதை பார்த்து அவருடைய எக்ஸ் தளத்துல ரொம்ப அழகா ஒரு சிறப்பான ஒரு வார்த்தைகள் போட்டிருந்தாரு. நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கல்வி எனும் மொழியால் அனைவரும் கரை சேரட்டும் அப்படின்ற ஒரு வார்த்தையை என்னோட பேரை மென்ஷன் பண்ணி அவர் நம்ம தமிழகத்தின் ஒரு முதல் ஆளா நம்ம பாக்குறோம். ஆனா அவர் கூட திருநங்கைகள் பற்றின ஒரு புரிதல் இருந்து அவங்கள பத்தியும் பேசணுன்றத ஒரு எண்ணமே அவருக்கு கிடைச்சது கூட ஒரு பெரிய வெற்றியை தான் நான் பாக்குறேன். அதுக்கு முன்னாடியே சட்டப்பேரவையில நம்ம உதயநிதி அண்ணன் அவர்கள் வந்து நான் பிஹெச்டி லயோலா காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போதே இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிற ஒரு முதல் திருநங்கை அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை சட்டப்பேரவையில கொடுத்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா தான் எங்க கிராமத்துல இருக்கிற மக்கள்லாம் என்னை ஏத்துக்கவே ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா, திருநங்கை அப்படின்னா அவங்க செக்ஷுவல் ஒர்க்ஸ், பெகிங் ஒர்க்ஸ் பண்றவங்க தான்ற ஒரு வியூக்குள்ளவே அவங்க தள்ளப்பட்டிருந்தாங்க. அப்போ ஒரு பெருத்த மாற்றம் அங்க கிடைச்சது. நம்ம தமிழக முதல்வர் அதை சிறப்பா இன்னும் அங்கீகரிச்சு அவர் எக்ஸ் தளத்துல அதை போட்டது இன்னும் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா, ஒரு பெரிய ரோல் மாடலா என்னை நான் இன்னும் முதன்மைப்படுத்துறதுக்காகவும் என்னை வளர்ச்சி பண்றதுக்காகவும் இருந்துச்சு. எனக்கு அப்பா அம்மா கிடையாது, அவர் அப்பாவா நினைச்சு நான் ஒரு கோரிக்கையும் வச்சேன். நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், நான் பிஹெச்டி முடிச்சேன், லயோலா காலேஜ் எனக்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்தது. எனது லட்சியம் இன்னும் முழுமை பெறணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில இருக்கிற அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு அரசினர் கலைக்கல்லூரியில ஆங்கிலத்துறையில ஒரு நிரந்தர பணி எனக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தமிழக முதல்வர் அவர்களை அப்பா என்று அழைத்து அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு வந்திருக்கேன். கூடிய சீக்கிரம் அவங்க என்னுடைய கோரிக்கை நிறைவேற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா நான் படிச்சேன், லயோலா காலேஜ் அங்கீகாரம் கொடுத்துச்சு, என்னோட இது அப்படியே ஸ்டாப் ஆயிடாம அது வந்து ஒரு முழுமை பெற்று அது திருநங்கை திருநங்கை மக்களுக்கு மட்டுமல்ல, ஒரு சொசைட்டிக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்கும். அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க படிச்சாங்க, லயோலா அங்கீகாரம் கொடுத்து அதை முழுமை பெற வச்சது அரசாங்கம் அப்படின்ற ஒரு பேச்சு அது வந்து நமக்கு பயன்பாட்டில் வரும்பொழுதுதான் இது ஒரு முழுமை பெறும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
முதலமைச்சர் நிறைய ஆணவ கொலைகள் நடக்குது. அதுக்கான தடுப்பூசி.